மீனாவும் ராஜியும் எனக்கு thanks எல்லாம் சொன்னாங்க தெரியுமா?
அந்த டான்ஸ வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
மா, எப்படி சந்தோஷமா நான் உனக்கு ஃபோன் பண்ண, ஏன் நீ இப்படி எல்லாத்தையும் குழப்பி விடுற?
மயிலு, எப்படியாச்சும் அந்த வீட்ல உனக்குன்னு ஒரு இடத்த பிடிக்கணும்டி. அதுக்கு ஏதாச்சும் முயற்சி பண்ணுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதை கேட்க மாட்டேங்கிற.
நீ வேற பயமுறுத்தாதம்மா.
பயமுறுத்தல மயிலு, என்னதான் பிரச்சனை இருந்தாலும் ராஜி அந்த வீட்டுக்கு சொந்தக்காரி, உன் மாமியாரோட சொந்த அண்ணன் பொண்ணு. அந்த வாயாடி மீனா பெரிய பணக்காரி, கவர்மெண்ட் வேலைக்கு போறவ. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பலம் தானே. எவ்வளவுதான் இருந்தாலும் கூட சேர்த்துக்குவாங்க, கொஞ்சம் கொலாவுவாங்க. ஆனா நம்ம நிலைமையை யோசிச்சு பாரு. அஞ்சு காசுக்கு வக்கு இல்லாதவங்க, எந்த பிடிப்புமே இல்லாதவங்க. அந்த பயம் உன்கிட்ட கொஞ்சம் கூட இல்லவே இல்லையே மயிலு. நீ வாழ வேணாமா அந்த வீட்ல?
இப்போதைக்கு என்ன என்ன பண்ண சொல்ற?
இங்க பாரு, அவங்க விஷயத்துல எல்லாம் நீ தலையிடாத, ஏதாவது பிரச்சனை பண்ணு, சண்டை மூட்டி விடுன்னுலாம் நான் சொல்லல. ஆனா அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்துச்சுன்னு வையேன், அதை நீ பயன்படுத்திக்கன்னு தான் சொல்றேன் கண்ணு. புரியுதா?
ம், புரியுதுமா.
ம், சரி, நான் வைக்கட்டுமா? கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறமா கூப்பிடுறேன்.
சரிம்மா.